seeman சொல்வது தான் சரி என பேசிய ஆந்திரா முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். 14 வருடங்களாக நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுத்துட்ருக்காங்க. திராவிடம் என்ற சித்தாந்தத்திற்கு நேர் எதிர் சித்தாந்தமாக தமிழ் தேசியம் என்ற ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வந்து அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து தற்போது மாநிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அளவிற்கு உயர்ந்திருக்காங்க. தனித்து போட்டியிட்டேங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி பல மாற்றங்களுக்கு குரல் கொடுத்துட்ருக்காங்க. அதில் மிக முக்கியமான ஒன்று, மேலை நாடுகளில் வளர்ந்த நாடுகளில் கூட பயன்படுத்தாத இந்த EVM என்ற மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை இங்கே பயன்படுத்துவது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு மோசடித்தனம். ஈஸியாக ஹேக் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை எதற்காக இவர்கள் பயன்படுத்துகிறார்கள்? இது அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள மட்டுமே பயன்படுகிறது என்று தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வராருங்க. ஆனால் யாருமே அதற்கு ஆதரவாக பெரிய அளவுக்கு குரல் கொடுத்தது கிடையாது. ஆனால் தற்போது பல பேரும் பார்த்திங்கன்னா இந்த மின்னணு வாக்குப்பதிவு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய தினம் வாக்குச்சீட்டு முறைக்குத்தான் நாம் மாற வேண்டும் என ஜெகன்மோகன் ரெட்டி கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதனால் seeman சொல்கிற அதே கருத்தை அவர் முன்மொழிஞ்சிருக்காரு அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. ஜனநாயகம் என்பது பெயரளவிற்கு இருக்கக்கூடாது. தேர்தல் நடைமுறையை பொறுத்தவரை வளர்ந்த நாடுகளில் கூட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு பதிலாக வாக்குச்சீட்டையே பயன்படுத்தி வருகின்றன. ஜனநாயகத்தின் மாண்பை போற்ற நாமும் வாக்குச்சீட்டு நடைமுறைக்கு மாற வேண்டும் என ஆந்திரா முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி பதிவு செய்துள்ளார். இதனால் seeman அவர்களுடைய கருத்து பெருமளவுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கும் சென்றடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது.